ஸோ ரவீனாவோட ஆன்ட்டி மணியை பயங்கரமாக வறுத்தெடுத்ததுக்கு அப்புறமா மணி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக சோர்வாக தான் இருந்தார். ஸோ மணியோட அண்ணனும் அவருடைய மகளும் அடுத்த விருந்தினர்களாக உள்ளே வந்தாங்க. இது கண்டிப்பாக மணிக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலாக இருந்திருக்கும். வந்திருந்த குழந்தைய தூக்கி கொஞ்சி ஆறுதல் தேடிக்கிட்டாரு மணி. ஒரு கள்ளம் கபடமற்ற குழந்தைய அணைச்சிக்கிட்டா உலகத்தினர்னால ஏற்படுற பதட்டம், மன உளைச்சல் எல்லாமே தணிந்து நாமளும் பரிசுத்தமாயிடுறத போன்ற ஒரு உணர்வு கண்டிப்பாக ஏற்படுது. ஸோ அதுக்கான உதாரணம் தான் மணி அந்த குழந்தைய கொஞ்சிற காட்சி. அதுக்கப்புறமா நடந்தது ஒரு கவித்துவமான காட்சி. அண்ணனோட மகளை முகத்தோட முகம் வச்சு கொஞ்சிறதன் மூலியமாக தன்னுடைய சோகத்தை கரைத்து கொள்றதுக்கு மணி ட்ரை பண்ணாரு. Because ரவீனாவோட ஆன்ட்டி கிட்ட மணி வாங்கின அடி அப்படி. அப்போது ரவீனா அங்கே வர மணிக்கு தன்னிச்சையாக கண்கள் கலங்குனதும் அதை சமாளிச்சுக்கிட்டு அவங்களுக்கு முத்தம் கொடு அப்படிங்கிற மாதிரியா குழந்தைகிட்ட கேட்டுக்கிட்டதும் எந்த ஒரு திரைப்படத்திலையுமே வர முடியாத ஒரு இயல்பான காட்சியாக இருந்துச்சு. மணி மேலே எந்த ஒரு விமர்சனங்கள் இருந்தாலுமே அதை எல்லாமே அப்படியே அடிச்சுக்கிட்டு போகிற அளவுக்கு சோக உணர்வு மணிக்கிட்ட தத்ரூபமாக வெளிப்பட்டுச்சு. இன்னொரு பக்கம் மாயாவும் என்ன காரணத்தினாலேயே தெரியல சோகமாக உட்காந்துட்டு இருந்தாங்க. என்னோட இடம் இது இல்லை, நான் வெளியில் போகணும், இந்த மாதிரியா மூடு அப்செட் ஆகி அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய உறவினர்கள் பாசிட்டிவாக ஊக்கப்படுத்தினாலுமே வெளியில் இருக்கிற நெகட்டிவ் விமர்சனங்கள் குறித்து மெழுதா சொல்லி எச்சரிக்கை செஞ்சுருப்பாங்களோ என்னமோ தெரியல. நீ தானே சொன்ன ஒரு பூ பூக்கும்னு, அதனால தான் நானும் பூ வச்சுட்டு வந்தேன், இந்த மாதிரியா அதை எடுத்து மாயாவோட கைகளில் அவங்களுடைய அம்மா கொடுத்தது ஒரு நல்ல காட்சி. மணி அண்ட் பூர்ணிமா இவங்க ரெண்டு பேருடைய விருந்தினர்கள் குழந்தையும் வீடெங்குமே ஓடி விளையாடி சூழலை மாற்றிட்டு போயிட்டாங்க. அவங்கள துரத்தி பிடிச்சி விளையாடிக்கிட்டு இருந்தாங்க அர்ச்சனா. குழந்தைங்க கிட்ட உடனே நெருக்கமாக பழகிடுறது ஒரு கலை, அது அர்ச்சனா கிட்ட நிறையவே இருக்குது. மக்கள் மனசுலையும் இடம் பிடிக்கணும் பார்த்துக்க, இந்த மாதிரியா மெளிதா எச்சரிக்கை செஞ்சாங்க பூர்ணிமாவோட உறவினர். நான் இங்கே இருக்கிறவங்கள கன்வின்ஸ் பண்ணுறதை பற்றி தான் யோசிக்கிறேன், வெளியில் கேமராவில் பார்க்குறாங்களே அப்படிங்கிறது தோண மாட்டேங்குது, இந்த மாதிரியா பூர்ணிமா குழம்ப ஆரம்பித்தாங்க. நான் கிளம்பி போன அப்புறம் தனியாக போய் உக்கார பழக்கத்தை விட்டுட்டு உன்னை பற்றி பின்னால் பேசுகிறாங்க, மாயா தான் இவனுக்கெல்லாம் 5 ஸ்டார் எதுக்குன்னு சொல்கிறாங்க, பூர்ணிமா பரவாயில்ல உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க, இந்த மாதிரியா விக்ரம் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க விக்ரமோட தங்கச்சி. ரவீனாவை கட்டுப்படுத்த ட்ரை பண்ணது உள்ளிட்ட பல புகார்கள் மணி மேலே இருக்கிறது உண்மைதான். ஆனால் ரெண்டு பேரையுமே தனியாக உட்கார வச்சு இதமான குரலில் குறைகளை அவங்க கிட்ட சுட்டி காட்டியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா இருந்திருக்கும். இன்னமும் கேட்டால் இந்த ஆட்டத்தோட தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி தன்னுடைய உறவினர் மற்ற போட்டியாளர்கள் கிட்ட எதையுமே பேசாமல் இது அவங்களோட ஆட்டம், அவங்களே ஆடட்டும் அப்படிங்கிற மாதிரியா அப்படியே விட்டுட்டு வெறும் பாசிட்டிவ் அலைவரிசையை மட்டுமே தந்துட்டு வர்றது தான் கண்டிப்பாக அடிப்படையான புரிதலும் நாகரிகமும். பட் அந்த தூரத்துக்கு எல்லாமே நாம் நகர்ந்து வந்துட்டோமோ என்னமோ தெரியல. ரவீனாவோட விருந்தினர் பேசின அந்த கடுமையான முறையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.